அவங்க ஏரியாவில் பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்குது. அதில் வந்து ஒரு அவங்களுக்கு மட்டும் ஒரு டீ காஃபி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு காஃபி பார்சல் வாங்கிக்கிட்டேன். கஸ்டமருக்கு எங்கே மெஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டுட்டு மெஸ்ஸில் தான் அவங்களுக்கு மதியம் லஞ்சு சொல்லிட்டு போனோம். காஃபி அக்கா,
தண்ணி வர மாதிரியே இருக்கு சரீரம்.
இது பக்கத்தில் இது பாத்திரத்தை வைக்கிட்டா?
வேண்டாம், போதும் போதும்.
வெறும் வயிறு வயிறு பெரட்டுதில்ல, சாப்பிடாம இருக்கீல்ல, அதனால தான். சரியா?
நைட்டு ஒரு மாத்திரை போட்டேன்.
ஆ, அந்த மாத்திரை ரொம்ப எஃபெக்டாக இருக்குதுல்ல, வெறும் வயிறு என்னதான் இருந்தாலும் சாப்பிட்றது கம்மி தானேக்கா.
அப்போ வெளியிலே போயிட்டு வந்துடுவேன்.
ம், இல்லை எமர்ஜென்சிக்கு டக்குன்னு வருதுன்னு இந்த பாத்திரத்தில் எடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
வாந்தி வந்தா
சரியா? எம் வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, என்னக்கா பண்ணுறது?
சாமி ஆண்டவர் தான்
விடுக்கா விடுக்கா, மனிதனுக்கு மனிதன் இது கூட பண்ணலன்னு என்னக்கா? இந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறது வரமல்லவா? எத்தனை வருஷம் ஆச்சு? முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா? முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது.
நீ தானே சரி ஆண்டவர் உன் மூலியமா தான் சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனார்.
ம், அதுதான் எனக்கு கூட்டு வராது.
மறக்கவே மாட்டேன்.
அதுதான் ஆண்டவர்.
எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்கிறேன்.
சரிக்கா, அழுவாதீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாருக்கா. வேறு டம் சில்வர் டம்ளர் இல்லையா? கையில் குடிச்சிக்குவியா?
இல்லை சாமி,
பேலன்ஸ் பண்ணிக்குவியா? பார்த்துக்க, பார்த்து குடி குடி. இறைவா, எனக்கு ஸ்ட்ரிக்டாக அந்த மேடத்திட்ட பேசி உங்களுக்கு ஏதாவது என்ன பண்ணுறாங்க, எப்போ வந்து கூப்பிட்டு போகிறாங்க? உங்கள் ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது எதுவும் தடுக்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்கல்ல? அதான் கேட்குறேன்.
நானே எப்படா போவேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
இருக்கா, முதல்ல உனக்கு ட்ரீட்மெண்ட் தான் முக்கியம், மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கலாம். அவங்களுடைய நோக்கம் இதை எழுதி கொடுத்துட்டு இதை விற்று ஏதாவது காசு வந்தால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே ஒழிய, நீங்கள் யாருங்க, உங்களுக்கு யார் நம்பர் கொடுத்தாலும் இன்ன வரைக்கும் என்னை கேட்கவே இல்லை.
இல்லை.
யார் நம்பர் கொடுத்தா? நான் வீட்டு புரோக்கர் மாதிரிலாம் இடம் இடம் வாங்குற ஆள் மாதிரி தானே பேசினேன். தம்பி இந்த மாதிரி டாக்குமெண்ட்டு இருக்குன்றாங்க, இடத்துல வந்து பார்த்தோம், என்ன ஏது விவரம் ஜெராக்ஸ் கொடுங்க அப்படின்றேன்.
ம் ம் ஆ
ஆ சரிங்க நான் கொடுக்குறேங்கன்னு பிடிஎஃப் இதில் அனுப்பிவிட்றாங்க வாட்ஸ்அப்பில். ஜெராக்ஸ் தான் வேணுன்ட்டு அதை கூட நேரில் எங்கே சொல்கிறீங்களோ வந்து கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சீக்கிரம் விற்று கொடுத்தீங்கன்னா போதுன்றாங்க.
அப்படிங்களா?
எப்படின்னு ரெக்கார்டு வச்சுருக்கேன், சும்மா சொல்லவே மாட்டேன். எப்பயுமே வாயில் பொய் வராது, அனாவசியமாக வராது. சரியா? என்ன இப்படி இருக்காங்கன்னே தெரில மனுஷங்க. சே,
நான் ஃபோன் பண்ணால் அவுட் ஆஃப் நெட்ஒர்க் பிஸி.
அதை தான் உன்னை நெட்ஒர்க் லாக் பண்ணி வச்சுருக்கானுங்க, வேற என்ன. சரி, நான் ஃப்ளாஸ்க்கு வீட்டில் இருக்கும். நானும் இப்போ தான் வீடு ஷிஃப்ட் பண்ணனா எல்லாம் மேலே எங்கேயும் பரனில் போட்டு வச்சுருப்பேன், எடுத்துகிட்டு வரேன். வாங்கி ஒரு தடவை குடிச்சா எப்போ தோணுதோ எட்டு மணி நேரத்துக்கு இருக்கும்.
நான் சரியாயிட்டேன்னா உங்கூடயே சேர்ந்து.
சரிக்கா, பண்ணலாம் பண்ணலாக்கா. நீ வந்து நல்லா ஆயிடுவாக்கா, நீ வந்து நல்லா ஆயிடுவேன்னு உறுதியாக நம்பு. ரொம்ப வாழ்வினோட எண்டுக்கு போனவங்களாம் மீண்டு வந்திருக்காங்க. உனக்கு என்ன, அதை ஆப்ரேஷன் பண்ணால் சரியாக போயிடும். உள்ளே இருக்கிறது தொடர்ந்து சிகிச்சை கொடுத்தா சரியாக போயிருந்தா கொஞ்சம் குடி. தோசை தோசை தான் வாங்கிட்டு வந்திருக்கு. நான் மதியத்துக்கு இப்போ போய் ஒரு மெஸ்ஸு பார்த்து சொல்லிட்டு அங்கே ஏதாவது பையன் வந்து
சரி சரி. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குது.
அப்படியா மதியத்தில் கிடைக்குமா?
சரியா?
ஃப்ரைட் ரைஸ்னால் எந்த மாதிரி சொல்கிறீங்க?
சரி சார்.
இல்லை சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியா? இல்லை இந்த இது நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸ்னால் chicken fried rice, egg egg rice அது மாதிரியா?
நூடுல்ஸ் வேண்டாம் சார். ஆ ஆ எக் ரைஸு
அப்படியா? இருக்குமா மதியத்தில்?
இருக்குமே.
சரி நான் பார்க்குறேன், மெஸ்ஸில் இருக்கான்னு கேட்குறேன். அப்படி இல்லைன்னா எங்கே, ஏன்னா நான் இருக்கிறது எம்எஸ் நகர் புது பஸ் ஸ்டாண்டுக்கா. அங்கேருந்து இங்கே ஒவ்வொரு முறையும் வந்துட்டு இருக்க முடியாது.
அப்படியா?
பக்கத்தில் சொல்லிட்டு போகிறேன், வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போகிறதுக்கு வேணால் நான் சொல்கிறேன்.
சரி சரி.
அதுக்குள்ளே இந்த ஏற்பாடும் பண்ணுவோம். ஆ பண்
நைட்டுக்குள்ளே சேர்த்திரு சாமி.
சொல் சொல்கிறேங்க்கா நான். ஏன்னா நம்ம சொல்லிடலாங்க்கா, இப்போ கூட நான் ரெடி தான். ஆனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரணுமில்லக்கா, அவங்க முடிவு பண்ணணுமில்ல பேஷண்ட்டை. நீ உனக்கு கண்டிப்பாக அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணி உனக்கு அத்தனை இன்ஜெக்ஷன் கொடுத்து எல்லாமே சரி பண்ணணும். அப்படிங்கும்போது அவங்கள பண்ணணும் இல்லையா? அதுக்கு அவங்க தயாராகணும். முதல்ல அவங்க பர்மிஷன் கேட்கணும். நைட்லாம் நேற்று நேற்று பூரா இதே டிஸ்கஷன் தான். சரியா? குடி, இதையும் கொஞ்சம் ஊற்றிக்க.
தலைவர் என்ன சொன்னார்? போதும் சரிதான்.
சரி அப்படி வச்சுக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு உங்களுக்கு அளவாக மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சரியா? சரி பாருங்கக்கா, நான் போயிட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்குறேன். உனக்கு நான் கால் பண்ணுறேன். எப்பயுமே எனக்கு கால் பண்ணு, எந்த கஷ்டமாக இருந்தாலும் கூப்பிட்டுட்டே இரு. டக்குன்னு ஒடியாந்துருவேன்.
நைட்டு தூங்க முடியலனாலும் கூப்பிடு.
ஆ கூப்பிடுக்கா எந்த நேரமும். நான் பன்னெண்டு ஒரு மணிக்கு ஏன் சம்மந்தம் இல்லாத நல்லா இருக்கிறவங்களுக்கே குடும்ப பிரச்சனைக்கு ஒரு மணிக்கு கூப்பிட்டா நான் ஓடுற ஆள். நீ கூப்பிட்டா வரமாட்டேன்.
சரி சரி
நீ நான் தயக்கமெல்லாம் வேண்டாம். மூணு மணிக்குனாலும் சொல்லு, நான் தனியாக வந்துடுவேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. விடிய காலம் மூணு மணிக்கு பிரச்சனைனாலும் சரி, நேர காலமே பார்க்க வேண்டாம். எனக்கு எப்போ கூப்பிடணும் தோணுதோ நீ கூப்பிடு, நான் வரேன். சரியா? தைரியத்தை மட்டும் விட்டுறாத. அதை சாப்பிட்டுட்டு தோசையை சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு கம்முன்னு படுறதுக்குள்ள ஃபேன் வந்துடும் கரண்ட்டு.
சரி சரி
படு, நான் மதியத்துக்குள்ளே நான் கூப்பிட்றேன் போயிட்டு. ஆ வரட்டா? சரிக்கா.
சரிம்மா.
ம் பிரைஸ் லார்ட். தண்ணி அது காலியானதுக்கப்புறம் எடுத்து உள்ள வச்சுக்கலாம். சரி சரி ஆ சரிக்கா. இறைவா, இந்த சகோதரியோட தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்காங்க. எப்படியாவது இந்த சகோதரியை காப்பாற்றுன்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். சரி ஆயிரணும்.